வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அறிஞ்சு பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில ஒரு ஒரு கிரகமும் ஒரு கோச்சார அமைப்பில் ராசிக்கு எந்த இடத்துல வந்தா எது ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அது ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி மாத கிரகமாக இருந்தாலும் சரி ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குது ஏன்னா ராசி தான் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசை குறிக்கக்கூடிய மனோகாரனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஸோ அந்த ராசிக்கு குரு ராகு கேது சனி போன்ற கிரகங்கள் வந்து இத்தனாவது இடம் இந்த மாதிரி பக்கத்தில் வரும் பொழுது ஒரு ஒரு இடத்துக்கும் வரும்பொழுது எது மாதிரி தாக்கத்தை கொடுத்து எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை அமைத்து கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக சயின்டிஃபிக் வேதி எஸ்ட்ராஜி முறையில் ஒளி முறையாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த வீடியோவில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக அமையப்போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ஜி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி அமையுதுன்னு பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார் சனி வந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார் அஷ்டம சனி முடிந்து மூன்று வருடம் மூன்று மாதம் ஆகிவிட்டதுங்கிறது நீங்கள் ஞாபகம் கொள்ள வேண்டும் ராகு எட்டாம் இடத்தில் குரு பார்வை பெறுகிறார் இரண் இரண்டாம் இடத்தில் கேது இருக்கிறான் இத்தகைய ஒரு ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் வந்து க கடக கடகராசிக்காரர்களுக்கு வலுக்கிறது ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிறது ஒரு மாதிரியான பாவம் அடுத்தவங்களோட மணி கடன் உடல் உபாதைகள் வம்பு வழக்குகள் அது மாதிரி சில விஷயங்கள் வந்து குரு பார்வையால் தன் வீட்டை தன்னை பார்க்கக்கூடிய குருவால் வலுப்பெறுகிறது சோ கொஞ்சம் ஒரு சுப கடனால் அபிவிருத்தி பெறக்கூடிய அமைப்பு கஸ்டமர்ஸ் அணியிலேருந்து வெளியில் வரக்கூடியவங்க சில பண நிதி வந்து ஒரு கடன் கூட்டு தொழிலில் வரக்கூடிய அமௌண்ட்டு உங்களுடைய பணம் ஷேர் மார்க்கெட் அது மாதிரி சில விஷயம் மூலமாக நமக்கு வரக்கூடிய பணம் மூலம் சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் தொழில் மேன்மை பெறக்கூடிய அமைப்புகள் விரிவிப்பு அதாவது தொழிலை வந்து அதிகரிக்கக்கூடிய நம்மளே வந்து விரிவடையக்கூடிய விஷயத்துக்காக ஒரு இது மாதிரி நிதி எடுத்து நம்ம பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே காட்டுது இதில் நீங்கள் வந்து முக்கியமாக இருக்க வேண்டியது பார்த்திங்கன்னா அதிக கடனுக்குள்ளே போய் மாட்டிக்கக்கூடாது டெவலப் பண்ணுறேன் டெவலப் பண்ணுறேன் ஏதோ ஒரு உத்தியோகத்தில் இறங்குறங்கிறதுக்காக நம்ம சக்திக்கு மீறின கடனை செய்து கொண்டால் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் அதை அடைக்கிறது நம்ம கஷ்டமாக போயிருங்கிறது நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும் அதே சமயத்தில் சனி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார் அஷ்டம சனி முடிஞ்சு விட்டது ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்தில் சனி இருந்து சில தகப்பனார் தகப்பனார் ரிலேட்டடான சில விஷயத்திலாம் சில ஆக்டிவிட்டீஸு சில ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது சில எஃபோர்ட்ஸ் போட வேண்டியது மெனக்கெடுவது அது மாதிரி சில விஷயங்கள் இருக்குது அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல ராகு இருக்குது கொஞ்சம் பிரதேசம் போகிறது உடல் உபாதைகள் கொஞ்சம் பிரச்சனையாகி அப்படி சரியாகிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரோக்ரஸ் ஆகுது அது மாதிரி சில அந்நிய சூழ்நிலையில் போய் கொஞ்சம் டெவலப்மெண்ட்ஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது ட்ராவலிங் அதிகமாக கொடுக்கும் குறிப்பாக ராகு திசை நடக்கிறவங்க அது மாதிரி அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே அது மாதிரி அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு ஸோ அஸ்டமசனியிலேருந்து விடுபட்டு மெல்ல ஒரு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நோக்கி போ போ போக முற்படும் கடகராசிக்காரர்களாகிய நீங்கள் கொஞ்சம் அந்த உயர்வு பெறுகிறேன் அதில் வாங்கின அடியிலேருந்து மீள போகிறேன்ங்கிறதெல்லாம் அகலக்கால் வைக்காமல் மெல்ல ஒரு ஸ்டெப் ஒன் ஸ்டெப் அ டைம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து வியாபாரிகள் வேலையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பண்ணணும்ங்கிறது மனசில் வச்சுக்கணும் அதே சமயத்தில் குரு பலனும் சில கிடைக்குதுங்க ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஆறாம் இடத்தை எட்டாம் இடத்தை பார்த்தாலும் நாலாம் இடத்தையும் பார்க்குறதுனால சில இடத்துல பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் நீங்கும் அதே சமயத்தில் கடன் வாங்கி இடம் வாங்குறது வண்டி வாகனம் பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கிறது வீடு கட்டுறது ஹோம் லோன் போய் வீடு கட்டுறது அதுமாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்து அந்த கல்யாணம் முடிஞ்சது ஒரு புது இடத்துக்கு போகிறது புது வீட்டில் போய் குடியேறுறது அது மாதிரி விஷயங்களும் கொடுக்குது ஸோ வெளிநாடு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிதி புலக்காட்டங்கள் அது மூலமாக சொத்து வாங்குவது அது மாதிரிலாம் அதிகமான காமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசிக்காரருக்கு ஜூலை மாதம் சாரி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பரிபூர்ணமாக உண்டு மாணவர்கள் வந்து படிப்பதற்காக கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ணமாக அந்த வாய்ப்புகள் தேடி வரும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கும் வெளிநாட்டில் செட்டில் ஆகிறவங்களுக்கு அங்கேயே ஸ்திரத்தன்மையோட பிஆர் சிட்டிசன்ஷிப் அது மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஸோ மெல்ல அஸ்தமணி தா அஸ்தம சனி தாக்கத்திலேருந்து மீண்டு வரும் வந்து இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் நல்ல ஒரு அமைப்பு வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகளுக்கு நோக்கி நம்ம போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாகவும் உண்டு அதே மாதிரி இல்லத்தரசிகள் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு தேவையான சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு லோன் போட்டு வாங்கி வாழ்க்கையை வசதிப்படுத்திக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு செல்வ செருக்கு கொஞ்சம் பேரவரு ஒரு ஆபரணங்கள் ஆடை ஆபரணங்கள் ஒரு நகைகள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு இது மாதிரி நகைச்சீட்டு போடுறவங்க அதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றுமே நிறைய போடக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி அமைப்புகள் கடகராசிக்காரனுக்கு பரிபூர்ணமாக உண்டு குடுக்கல் வாங்கல் அதிகமாக இருக்கும் ஒரு மாதிரி முடிஞ்சிடும் செலவுக்கு மீறின வருமானங்கள் வரலினாலும் கொஞ்சம் அப்படி இப்படி திரட்டி நம்ம கொஞ்சம் வேணுங்கிற விஷயத்தை செஞ்சுப்போம் அது அடுத்த வருஷம் கொஞ்சம் படிப்படியாக அதை அதை அணைக்குப்பதற்கு நம்ம முற்படுவோம் அதுதான் இப்போ போயிட்ருக்கிற படலம் மற்றபடி பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை அஷ்டம சனியில் தாக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நம்ம பாதிக்கப்பட்ட கடகராசிக்காரர் இப்போ தான் மீண்டும் கொஞ்சம் இயல்பான சூழ்நிலைக்கு நோக்கி வந்துட்டுருக்கீங்க தவறு இல்லை இது ஒரு மாதிரியான ராசி அதிபதியே பார்த்திங்கன்னா அந்த சந்திரன் ஓரளவுக்கு ஒளி பொருந்திய சந்திரனாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்கும் அதே மாதிரி ராஜோகாதிபதியே பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல மாதம் முழுக்க இருக்கிறார் சூரியன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துலயே குருவோடு இருக்கிறார் சுக்கரனும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது சுப செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக ஆகஸ்ட் மாதம் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபதுக்கு மேலே க மாதத்தின் கடைசியில தான் பார்த்தீங்கன்னா சுக்ரனே வந்து ராசிக்குள்ளே வருவதனால இன்னும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்ததெல்லாம் கொஞ்சம் மனைவின்னா கணவர் கணவர்னா மனைவி அதுவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இதெல்லாம் கொஞ்சம் சுமூகமாக முடியக்கூடிய அமைப்புகள் பங்குதாரர்களுக்கிடையே இருந்த ஒரு மனக்கசப்புகள் மாத கடைசியில் கொஞ்சம் நல்லா சரியாகக்கூடிய அமைப்புகளாக இருக்குது ஸோ மாதத்தின் முதல் மூணு வாரம் நிறைய விரயங்களும் சுப செலவுகளும் அலைச்சல்களும் மாதத்தின் கடைசி வாரங்கள் ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆகக்கூடிய அமைப்புகளும் கடகராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காமிக்குதுங்க அதே சமயத்தில் புதன் ராசிக்குள்ளே இருக்கிறது பார்த்திங்கன்னா படிக்கிறவங்க படிக்கிற குழந்தைங்களுக்கு மாணவர்களுக்கெலாம் நல்ல ஒரு உத்வேகத்தையும் ஓரளவுக்கு கான்சென்ட்ரேஷனும் ஃபோக்கஸும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ணமாக உண்டு ஸோ எந்த விதத்துலையும் சனி செவ்வாய் தாக்கம் இல்லாமல் இருப்பதனால ஓரளவுக்கு ராசி அதிபதி அந்த மற்ற கிரகங்களாக நல்லா இருக்குது இதில் என்ன ஒரு விஷயம்னா செவ்வாயும் சனியும் நேர்கோடு பார்த்துக்கிறாங்க மூன்றாம் இடம் ஒன்பதாம் இடம் ஸோ அப்படிங்கிறப்போ இந்த இளைய சகோதர விஷயங்கள் தகப்பனார் விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவங்களோட ஹெல்த் அது மாதிரி விஷயங்கள கொஞ்சம் பார்த்துக்கணும் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்களோட உறவுகளையும் கொஞ்சம் பார்த்துக்கணும் அதுதான் வந்து ஓரளவுக்கு தாக்குத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு மற்றபடி ஓவராலாக நல்ல அமைப்புகள் தான் அஸ்தம்பு சனியிலிருந்து படிப்படியாக நீண்டு இருக்கிறீர்கள் இது பொதுவான பழமையை தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசா புக்திகள் கொண்டிருக்கிறது எப்படி வந்து உங்களுடைய லக்னம் இருக்குது எந்த அந்த லக்னத்துக்கு தகுந்த யோகமான தசைகள் போகிறதா அவயோக தசைகள் போகுதா அதெல்லாம் கோச்சார அமைப்பில் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போதுங்கிறது எது மாதிரி முடிவுகள் நீங்கள் எடுத்துனிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை சீரமாக சீராக செல்லும் அப்படிங்கிறத சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியும் இது பொதுவான மீண்டும் மற்றொரு சந்திப்போம் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்